வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் 21 வயசு உள்ள twin sister ஒருத்தவங்க சோஷியல் மீடியா மூலமாக எப்படி ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2005ஆம் வருஷம் ஜார்ஜியாவில் உள்ள ஹாஸ்பிட்டலில் ஏமி ஆனோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு twin sister பிறக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை தன்னோட தாய்க்கு தெரியாமலேயே அந்த பிள்ளைங்களை கடத்தி அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வெவ்வேறு இடத்துல வித்துடுறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் அவங்களோட வளர்ப்பு தாயிட்ட வளர்ந்துட்டு வராங்க. ஒரு வருஷம் கரிபியன் சீ பக்கத்தில் ஏமி வந்து தன்னோட வளர்ப்பு தாயிட்ட வளர்ந்துட்டு இருக்கா. ஒரு நாள் லீவு நாளில் வந்துட்டு ஜார்ஜியா ஸ்காட்லாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு ஆனோங்கிற புள்ள வந்து டான்ஸ் ஆடுறத வந்து அந்த டிவி நிகழ்ச்சியில் பார்க்குறாங்க. ஆனோங்கிற புள்ள எப்படி இருக்காங்க அப்படின்னா ஏமி மாதிரியே இருக்காங்க. ஏமி மாதிரியே ஒத்த உருவமும் ஹேர் ஸ்டைலு, ட்ரெஸ்ஸு, நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து ஏமி பண்ணுற மாதிரியே இருக்குது. இவங்களும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏமியோட அம்மாட்ட வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா ஏமிங்கிற பேரில் உன் பிள்ளைய டான்ஸ் ஆட வைக்காம ஆனோங்கிற பேரில் டான்ஸ் ஆட வச்சிருக்கியே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இவளை மாதிரி இன்னொரு பொண்ணு வேறு இடத்துல வளர்றாப்புல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ பேசிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து ஒரு 7 வருஷம் கழிச்சு 2021 வந்துட்டு ஏமிங்கிற பொண்ணு வந்துட்டு டிக்டாக்ல ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அந்த வீடியோ வைரல் ஆகுது. 320 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆனோங்கிற பொண்ணுக்கு அந்த வீடியோ பார்க்குறாங்க. என்னடா நம்மளே மாதிரியே இருக்கே, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த பொண்ணு நம்மளே மாதிரியே இருக்குங்கிற தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் வந்துட்டு தன்னோட யூனிவர்சிட்டி குரூப்பில் உள்ள குரூப்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அந்த வீடியோவை போட்டு இந்த பிள்ளைங்களை பற்றி, இந்த பிள்ளைய பற்றி தகவல் கிடச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. அந்த குரூப்பில் உள்ள செய்தி எங்கே பார்த்தாலும் பரவுது. ஏமியோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஒருத்தவங்க வந்து அந்த செய்தியை பார்த்துட்டு வந்து ஏமிகிட்ட வந்து காமிக்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னை மாதிரியே ஒரு பொண்ணு நீ ஆடின டான்ஸை போட்டு இந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏமிகிட்ட வந்து ஏமியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அதை பார்த்தா ஏமிக்கு அப்போ தான் புரியுது, ஆஹா நம்ம 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி ப்ரோக்ராமில் ஒரு பொண்ணை பார்த்தோம், நம்மளே மாதிரியே இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க, அந்த பொண்ணு பேர் ஆனாவா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரை வாங்குறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசிக்கும்போது தான் தெரியுது நிறைய விஷயம் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுது. அவங்களோட ட்ரெஸ் கோட்லேருந்து, அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்லேருந்து, அவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே, ஹேர் ஸ்டைல்லேருந்து A to Z வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்கும் பர்த் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுறாங்க. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து ரெண்டு பேரும் வேறு வேறு டேட்டில் பிறந்திருக்க மாதிரி காமிக்குது, வெவ்வேறு இடத்துல பிறந்திருக்க மாதிரி காமிக்குது, வெவ்வேறு டேட்டில் பிறந்திருக்க மாதிரி காமிக்குது. அதனால் நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக இருக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு அவங்க அடுத்தடுத்து பேசிக்கும்போது அவங்களோட டிஎன்ஏல அவங்களோட ரெண்டு பேருக்கும் காமனாக வந்துட்டு அவங்க டிஎன்ஏ சம்மந்தமாக வர்ற எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் வந்து ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு. இது எப்படா ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு பேருக்கும் காமனாக உள்ள ஒரு டிஸ்டன்ஸில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் மீட் பண்ணலான்னு பிளான் பண்ணி அங்கே ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அங்கே சந்திச்சுக்கும் போது ரெண்டு பேரும் கண் கலங்கி ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி இல்லையா, எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று ஒருத்தர் ஒருத்தருக்கு பார்த்துக்கும் போது ஒரு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு தன்னோட அம்மா அப்பாட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏமி வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்துட்டு அம்மாட்ட கேட்குறா, என்னம்மா நான் எங்கே பிறந்தேன் என்ன ஏதுன்னு கேட்குறா. அதுக்கு அவங்க அம்மா அப்பா தான் சொல்கிறாங்க முதல்ல, இல்லைம்மா நாங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி எங்களுக்கு குழந்தை இல்லை. நாங்கள் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து ஒரு news ஒன்று கேள்விப்பட்டோம். இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அம்மா அப்பா இல்லாமல் ஒரு பிள்ளை இருக்குது, ஆதரவு இல்லாமல் ஒரு பிள்ளை இருக்குது, அதை நீங்கள் பணம் கொடுத்துட்டு வேணால் நீங்கள் எடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லி நாங்கள் வந்து எடுத்து வளர்த்தோம். அந்த காலத்தில் வந்து பிள்ளையை தத்தெடுத்து வளர்க்குறதுங்கிறது வந்து தப்பான செயல். இருந்தாலும் டாக்டர் சில அதிகாரிகள்லாம் சொல்கிறதுனால இது லீகல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை தத்தெடுத்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனோட அம்மா ஏமியோட அம்மா சொல்கிறாங்க. ஏமி ரொம்ப செய்தியை கேட்டோன்னு ரொம்ப ஷாக் ஆயிடுறா. என்னடா நம்ம பிறப்பின் ரகசியம் நமக்கு தெரியவே இல்லையே, இவ்வளோ நாள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஆனோட்ட ஃபோன் அடித்து கேட்கும்போது ஆனோ சொல்கிறான், ஆனோ எங்கள் அம்மாவும் இதே தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாங்க. வெக்ஸ் ஆகிட்ட ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் தன்னோட அம்மாவை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனோ சொல்கிறா, வேண்டாம், நம்ம வேணான்னு சொல்லிட்டு நம்மளை விற்றுட்டாங்க, நம்மளோட அம்மா நமக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, நீ போய் ஏன் அவளை தேடணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆனோ வந்து ஏமியை சொல்கிறா. ஆனால் ஏமி வந்துட்டு அம்மாவை கண்டுபிடிச்சாகணும், நம்மளோட பிறப்போட ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் நமக்கு பல குழப்பத்துலேருந்து நம்ம வெளில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கா. ஆனா ஒன்றும் அவளுக்கு இதே சொல்லலை, மறுப்பே சொல்லலை. தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கூடயே இருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து சார்ஜியாவில் வந்துட்டு வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் அப்படின்னா தமிழில் வந்துட்டு நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. நான் தேடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப் எதுக்காக கிரியேட் பண்ணது அப்படின்னா, அந்த குரூப் எதுக்கு அப்படின்னா, பெற்றோர் பிள்ளைகளை பிரிஞ்சிருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும், அதுக்காக உள்ள குரூப் அந்த குரூப்பு. அதில் வந்து அந்த குரூப்பில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் வச்சுருக்காங்கன்னா, டிஎன்ஏ ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் வச்சு அந்த குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட 23,000 மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த குரூப் மூலமாக பல ஜோடிகள் வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. பல பிள்ளைங்க வந்து தன்னோட அம்மா அப்பாட்ட ஒன்று சேர்ந்துருக்காங்க. இது மாதிரி பல பேரண்ட்ஸ் வந்து தன்னோட பிள்ளைகளை கண்டுபிடிச்சி ஒன்று சேர்ந்துருக்காங்க. இது மாதிரி அந்த குரூப் ஒரு யூஸ்ஃபுல்லான குரூப்பு. அதில் வந்து தன்னோட அம்மாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த வருஷத்தில் இந்த ரெண்டு பேரும் பிறந்திருக்கோம், வெவ்வேறு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம், என்னோட அம்மா அப்பா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாம் வச்சு அந்த குரூப்பில் வந்து ஒரு போஸ்ட்டை போடுறாங்க ரெண்டு பேரும். அந்த போஸ்ட் எல்லாரும் பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரு நாளில் கொஞ்ச நாள் கழித்து ஜெர்மனிலேருந்து ஒரு லேடி கால் பண்ணுறாங்க.
இது மாதிரி ஜெர்மனியில் ஜார்ஜியாவில் வந்துட்டு 2005 வந்து என்னோடய தங்கைக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை இறந்து பிறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து அந்த குழந்தை எங்கள்கிட்ட கண்ணில் காட்டலை, அதுக்கான சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்கல. அதனால் வந்துட்டு எனக்கு வந்து அந்த நீங்களாம் அந்த குழந்தைய இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. தன்னோட தங்கை பேர் வந்து ஆஷா, அவங்க தான் உங்களோட அம்மாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. பார்க்கலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ஆனா சொல்கிறா வேண்டாம் போய் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. இருந்தாலும் போகிறாங்க, ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்ப்போம்னு பார்க்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலில் மூடிட்டாங்க. தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. ஒரு ரூமில் அம்மா வெயிட் பண்ணுறாங்க. அந்த ரூமுக்குள்ளே ரெண்டு பேரும் என்ட்ரா ஆகிறாங்க. மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மூணு பேருக்கும் பார்த்து பேசுறதுக்கான வார்த்தையே வரல வாயிலேருந்து. ஒரு அது மாதிரியான உணர்ச்சிகள், சந்தோஷம், வார்த்தைகள் வரல. ஆனால் வந்து தன்னோட அம்மா வந்து ரொம்ப வெறுப்பான பார்வையில் பார்க்குறா. ஒரு கட்டத்தில் மூணு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது ஏமி கேட்குறான், என்னம்மா நீ எங்களை வித்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. பணத்துக்காக எங்களை வித்துட்டியா அப்படின்னு சொல்லி ரொம்ப வெறுப்போடு கேட்குறா. அதுக்கு அம்மா, இல்லைம்மா, நான் நீங்கள் பிறந்த கையோடய வந்து நான் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன். 3 நாள் நான் கோமாவில் தான் இருந்தேன். கோமாலேருந்து முழிச்சு பார்க்கும்போது உன் பிள்ளைங்க இறந்துட்டாவும் அதை உங்களை அடக்கம் பண்ணிட்டதாகவும் அவங்க சொன்னாங்க. ஆனால் என்கிட்ட வந்து அடக்கம் பண்ணதுக்கான டாக்குமெண்ட்டும் கொடுக்கல, நீங்கள் இறந்ததுக்கான டாக்குமெண்ட்டும் அந்த டாக்டர்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து கடத்தப்பட்டு விற்றுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உயிரோடு இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே நாங்கள் உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்புறம் 3 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லை, 3 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இது மாதிரி நமக்கு சோஷியல் மீடியா பாருங்கள் எப்படி எப்படியெல்லாம் நமக்கு உதவி பண்ணுது, அதை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மேலும் சுவாரஸ்யமான தகவலை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.